வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடங்க. இன்னைக்கு அருமையான ஒரு நாள். என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு வீடு கட்டுறோம், நிலம் வாங்குகிறோம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி சூப்பரான நாள், வாஸ்து நாள் இன்றைக்கி இருக்குங்க. அதே போல் குரோதி தமிழ் வருடம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. செவ்வாய்னாவே நிலம், வீடு இதெல்லாமே அப்ளிகபிள் தான். சித்திரை மாதம் பத்தாம் தேதி பௌர்ணமி திதிங்க. இன்னைக்கு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்திலே போயிட்டுருக்கு, சரிங்களா? இது சூப்பர். அதே நான் அதுதான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லப்படுவது. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு திசை குறிக்கிறது. வடக்கு திசைக்கு போகணும் அப்படின்னு நினச்சா சூலம் இருக்குதுப்பா பார்த்து போ அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து பரிகாரமாக ஒரு கொஞ்சம் பால் ஒரு சிப்பு அல்லது ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு நீங்கள் போங்க, அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ். இன்றைக்கி சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் இன்றைக்கி போகுதுங்க. அதே மாதிரி கும்பராசிக்கும் வருது. அவிட்ட நட்சத்திரம் மகரத்துலேயும் இருக்குது, கும்பத்துலேயும் இருக்குது இல்லைங்களா? அவங்க அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சதய நட்சத்திரத்துக்கும் ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறார், கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான், செவ்வாய். அதே போல் ராகு, புதன், சுக்கிரன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கிறாருங்க. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொதுவாக ஒரு ஜென்ரல் பிடிஷன் இன்னைக்கு பார்ப்போம். சித்திர நட்சத்திரம் மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரவுகளும் செலவுகளும் சமமாகக்கூடிய ஒரு நல்ல நாள். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஒரு ஆசை அபிலாஷைகள் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் தொழிலில் லாபங்கள் மேலோங்குகின்ற ஒரு நல்ல நல்ல நாள். செலவுகள் குறைந்து வருமானங்கள் அதிகரிக்கின்ற மாதிரி ஒரு அமைப்பு தோன்றினாலும் ஆனால் செலவுகளும் செலவுகள் வரவுகள் அப்படிங்கிறது ஒரு ஈக்குவலாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் மா மனசில் ஒரு சந்தோஷம், புது தெம்பு அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், ஒரு செயல்களுக்காக இருவரும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுக்கின்ற தன்மை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் குறைந்து நன்மைகள் ஏற்படுத்தும் விதமாக பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படுது. உற்றார் உறவினர்களின் ஆலோசனைப்படி இன்றை நடப்பது மிக பொருத்தமான ஒரு அமைப்பாக மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்றோ எப்போதோ செய்த நிகழ்வுகளுக்கு காரியங்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வருமோ, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடன்களை நம்ம இப்படி அமை, இந்த மாதிரி பல்வேறு விதமான ஒரு குழப்ப நிலைகள், தெளிவில்லாத சிந்தனைகள், பய உணர்ச்சி, இதெல்லாமே ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது வந்து உங்களை அலக்கடிக்கும். இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி நீங்கள் பொருட்படுத்தவே தேவையில்லை, சரிங்களா? உங்களுடைய சுகஸ்தானம் மேலோங்குது. வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போங்க வாங்க. வண்டி வாகனத்தை ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிற ரீதியில் கொஞ்சம் இருக்குது. அதே சமயம் கடன் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது கடனை கட்ட போகிறீங்க, கடனை கட்டக்கூடிய வழிமுறைகளை இன்றைக்கி ஆராய்ந்து அதுக்காக நல்ல ஒரு தெளிவுகளை ஏற்படுத்தி கொள்ள ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். எதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து அப்படிங்கிறத முடிவு எடுக்கிறத விட பார்த்தீங்கன்னா மற்றவர்களை கலந்து ஆலோசித்து அப்படிங்கிற முடிவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், ஹாப்பினஸ்ஸு அப்படிங்கிறத விட இன்னைக்கு இந்த நேரத்தில் இந்த நம்ம நினச்ச ஒரு காரியத்தை செஞ்சு முடித்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு, ஒரு நல்ல மனதுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள், சந்தோஷம். கணவன் மனைவியிடையே பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாக ஒரு சண்டை சச்சரவாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்து சமாதானம் பண்ணணும், அவங்கள வந்து கொஞ்சம் அவங்கள ஆசுவாசப்படுத்தணும், குழந்தைகள்கிட்ட நல்லா அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசம் பரிவு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துக்குங்க, சரிங்களா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறிதாக உடல்நிலை கோளாறு ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நல்லது. அலுவலகத்தில் உங்களுடைய பெயர் கௌரவம் உயருது அப்படிங்கிறத விட நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தெளிவாக சொல்ல போகிறீங்க. இதனால் உயர் அதிகாரிகளை மெச்சும்படி இன்னைக்கு காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய முயற்சிகள் மூலதனமாக்கி அதனால் காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் கடகம் ராசிக்கு. உங்களுடைய மனோ வலிமை, உடல் வலிமை மூலமாக உங்களுடைய அழகான அற்புதமான பேச்சுக்களினால் விட்டு போன ஒரு அமைப்பை மீண்டும் அதை தொடங்கி அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள், நட்பு உறவுகள் எல்லாம் ஓடோடி வந்து உங்களுடைய நட்பை பாராட்டுகின்ற ஒரு அமைப்பு இன்னைக்கு வருதுங்க.
சிறுதூர பயணங்களின் மூலமாக ஒரு லாபங்களை நோக்கி ஒரு பயணங்கள் இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாகவே இருக்கு. அட்டம சனி அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற கவலைகள் வேண்டாம். உங்களுடைய வேலை மற்றும் தொழில் போன்ற சிந்தனைகள் மூலமாக வியாபாரத்தில் புதிய உத்திகளை பயன்படுத்த போறீங்க. அதனால் லாபங்கள் மேலோங்குகின்ற ஒரு சிந்தனைகளை வளர்க்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள்ட்ட இன்ட்ராக்ட், அடுத்தவர்கள்ட்ட பேசும்பொழுது என்னைக்கே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸு கடைபிடிப்பது நல்லது. எடுக்கின்ற செயல்களுக்கு நன்மை லாபங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருந்தாலும் அது நீங்கள் வந்து ஒரு லாபங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோடு செய்கின்ற காரியங்களுக்கு மிக நல்ல நன்மைகள் கிடைக்கு கிடைக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், சகோதர சகோதரிகளின் மூலமாக நல்ல ஒரு மேன்மை, என்றோ எப்போதோ செய்த பணிகளுக்கு இன்று நல்ல ஒரு கிரெடிட், ஒரு நன்மைகள் வர காத்திருக்கும் ஒரு அற்புதமான நாளாக சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து ராகு கேது பயிற்சி நடந்து கேது பகவான் அங்கே வந்தாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கன்னி எது செஞ்சாலும் ஒரு முட்டுக்கட்டை, ஒரு தடை, தாமதம் இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரடி பார்வை, குருவின் பார்வை கிடைக்கிறதுனால பழைய தடைகள் எல்லாம் உடைய போகுது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கவலைகளை மனசில் வச்சுக்காதீங்க. இந்த காரியம் நடக்கலை, அந்த காரியம் நடக்கலை, இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகளை வளர்த்தீங்க. ஆனால் நடக்காத காரியம், நடந்து முடிஞ்ச காரியத்தை பற்றி நினைக்காதீங்க. இன்னைக்கு எடுக்க போகின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகள் தான் கிடைக்க போகுது. ஏதோ அதுவும் மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத சிந்தனைகள் அவ்வப்போது வருங்க. ஆனால் அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஒரு மெடிடேஷன், உங்களுடைய தெரிஞ்ச கடவுள் மந்திரங்களை, உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் பண்ணிட்டு இன்றைய நாளை அற்புதமாக அணுகுங்க. அற்புதமான ஒரு நல்ல தெளிவை ஏற்படுத்துகின்ற, கணவன் மனைவி நல்லா புரிந்துணர்வு, சந்தோஷம், குழந்தைகளை நல்ல ஒரு மேன்மை, அவங்களுடைய கல்வி வளர்ச்சியில் பெரிதும் அக்கறை கொண்டு ஒரு சில செலவுகள், இந்த மாதிரி அமைப்புகளை இன்னைக்கு நடக்க காத்திருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வியாபார சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எவ்வளவு வரவு வருதோ, எவ்வளவு செலவு வருதோ, செலவுக்கேற்ப வரவு வருது. இந்த கா இந்த இடத்துக்கு போனால் இது நமக்கு நன்மைகள் கிடைக்குமா, இந்த இடத்துக்கு போனால் இது நமக்கு சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வியாபார சிந்தனைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எவ்வளவுதான் செலவுகள் இருந்தாலும் அதுக்குண்டான வரவுகள் என்பது நீங்கள் எடுத்துட போகிறீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல புரிந்துணர்வு, சந்தோஷம் மிக்க ஒரு நல்ல நாள். நீண்ட நாளாக நினைச்சிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க. குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் வந்து மற்றும் உங்களுடைய ஆன்மீக திருத்தலங்களுக்கு போகிறது போன்ற ஆன்மீகமான நாட்டங்கள் கொஞ்சம் இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகரிக்கிறது. அப்படி இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ட்ராக்ட் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஒரு க அது ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியில் போய்ட்டு அது கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் மனசு ரிலாக்ஸாக ஒரு அற்புதமாக ஒரு இருக்கின்ற ஒரு நல்ல நாளாக தான் இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பாசமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உற்றா உறவினர் தாய் தந்தையாக இருக்கட்டும், க வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்களுடைய மகன் மகளாக இருக்கட்டும், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியல, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் நல்லா அன்பாக பேசுவீங்க, சந்தோஷமாக ஹாப்பினஸாக இருப்பீங்க. பாசம் வந்து அப்படி அப்போ இன்றைக்கி என்ன இவ்வளோ பாசமாக பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை வந்து மற்றவங்க நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாசமான பேச்சுக்களினால் பல நன்மைகளை இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்குது, உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வை கொண்டு வந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பெல்லாம் படிப்படியாக வருகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், ஒரு வியப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள்லாம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நல்ல ஒரு கேர் எடுத்துப்பீங்க. இந்த கேர் மூலமாக பெரியோர்கள் பாராட்டும்படி மெச்சும்படியான ஒரு காரியங்கள்லாம் இன்றைக்கி நடக்குது இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இரவு நீங்கள் படுத்து தூங்கும் பொழுது ஒன்று யோசனை பண்ணியிருப்பீங்க. அந்த யோசனை வந்து இன்றைக்கி காலையில் அது நடக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஏதோ ஒரு ஒரு மறதியினாலேயோ ஒரு கால தாமதத்தினாலேயோ அது வந்து மறைஞ்சு போயிடுது, தாமதமாயிடுது. அந்த காரியத்தில் ஒரு சுணக்க நிலைகள் ஏற்படுது. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் காலைல எந்திரிச்சு ஒரு மெடிடேஷன், ஒரு குலதெய்வ பிரார்த்தனை, உங்களோட சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் பண்ணிட்டு, ஏன்னா சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, கண்டிப்பாக பண்ணுங்க. அது உங்களுக்கு, ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறாரு, உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்துவார், குழப்ப நிலைகளை அகற்றுவார். ஆனால் செலவுகளை கொடுப்பாரு, செலவுகள் இருந்தாலும் வரவுகள் அப்படிங்கிற அரசாங்க ஆதரவு, அரசாங்கத்தில் நல்ல ஒரு மேன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஹார்ஸாக பேசுகிற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொஞ்சம் வருது. நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்தினால இல்லை, மூன்றாவது நபர் தலையீடுகளினால அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இன்றைய நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான நல்ல நாளாக விளங்குது. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். தந்தையினுடைய ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தமான சில வெள்ளங்கள் பஞ்சாயத்து அப்படியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அதில் நல்ல செய்திகள், ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய மனிதரை நீங்கள் போய் சந்திக்க போகிறீங்க. அந்த சந்திப்பின் விளைவாக அந்த சொத்து சம்பந்தமான சில காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அது உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்புக்கு வழிவகுக்கின்ற ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குங்க. வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், வீடு நிலத்துக்கு வீடு கட்டுறோம் அப்படின்னு நீங்கள் பிரயாசப்பட்டுட்டு இருந்ததெல்லாம் மற்றவங்க உங்களுடைய சகோதர சகோதரிகளின் நல்ல ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மோட்டிவேஷன், ஒரு ஒரு ஹெல்ப்பு, ஒரு ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிந்துணர்வு, பிறர் மெச்சும்படியான ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு போகிறாங்கன்னா மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றங்கள் காத்திருக்கு. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், அங்கிருந்து நல்ல சுப செய்திகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இன்னைக்கு இருக்குங்க.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலையில் ஆகட்டும், தொழில், பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் மூன்றாவது நபர், அதாவது உங்களுடைய மூன்றாவது நபர் தலையீடுகளை அனுமதிக்காதீங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அவர்கள்ட்ட வந்து முழு மனதாக ஒப்படைக்காமல் எல்லாம் உங்களுடைய நேரடி கண் பார்வையின் கீழ் வைத்துக் கொள்வது நல்லது. ஏதோ எங்கோ ஒரு இதில் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ஸ்லாக்னஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி அவாய்ட் பண்ண ஒரு அருமையான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, குலதெய்வ பிரார்த்தனையினால் நல்ல ஒரு மேன்மை இருக்க போதுங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் ஆன்மீகமான காரியங்கள், மதிநுட்பமான செயல்பாடுகள், இதன் மூலமாக அலுவலகத்தில் உங்கள் பெயர் பெயர் கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, தாயாரின் உடல்நிலையில் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மைகள் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்களுடைய மகன் மகளுக்காக இன்றைக்கி ஒரு சில செலவுகள் பண்ண, அவங்களுடைய முன்னேற்றம் கருதி ஒரு செலவுகள் இருக்குங்க, அது நல்ல செலவாகவே இருக்குது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டி சவால்களை கடந்து இன்னைக்கு முன்னேறுகின்ற, நன்மைகள் பெறுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. என்னதான் ராகு பகவான் நம்ம வீட்டில் மீனம் ராசியில் உட்காந்துக்கிட்டு, அதுமாரி சுக்கிர பகவான் உட்காந்துக்கிட்டு மனதில் வந்து பல ஆசைகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நல்ல ஒரு கவர்ச்சி, சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு இதை வாங்கணும் அதை வாங்கணும், பைக் வாங்கினா கூட பெரிய ஹைடெக்காக நம்ம பைக் வாங்கணும், அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஆசைப்படுறதில்ல, பெரிய அளவில் ஆசை. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அந்த ஆசைகள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் பார்த்திங்கன்னா பல ஒரு பல தடைகளை இன்றைக்கி தொந்தரவுகளை சமாளித்து மேலே வர மாதிரி ஒரு அமைப்புகள் சிறப்பாகவே இருக்குது. போட்டி சவால்களை கடந்து முன்னேறுகின்ற ஒரு பெரிய மனிதர்களின் ஆதரவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், உற்றார் உறவினர்கள், அங்காளி பங்காளி அவர்கள் மூலமாக நல்ல நன்மைகள், வீட்டிற்கு விருந்தினர் வருகைகள், இப்படி படிப்படியான ஒரு ஒரு பக்கம் ஒரு மைனஸாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு ப்ளஸ், அப்படி ரெண்டு சமன்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.